தீஸ் தாய் நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு ராசி பலன் எப்படி இருக்கு அப்படின்றத பாக்கலாம் வாங்க

வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள் வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள் உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் வரும் நலனம் நடக்கும் நாள் மித்துன ராசி நிலையர்களே ஆன்மீக பெரியோரின் ஆசைப்படுத்தும் பெற்றோரின் ஆதரவு பெருகும் சில வேலைகளை விட்டுக்கொடுத்து முடிப்பீர்கள் விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள் வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகம் ஆவார்கள் உத்தியோகத்தில் உங்களின் புதிய முயற்சியை அதிகாரி ஆதரிப்பார் மதிக்கப்போகும் நாள் கடக ராசி நேர்தலே கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள் உறவினர் நண்பர்களால் ஆதாயம் உண்டு சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள் வியாபாரத்தில் சில சூட்சமங்களை புரிந்து கொள்வீர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள் கடமை உணர்வுடன் செயல்படும் நாள் சிம்ம ராசி நேர்களே பிரிய மாணவர்களின் சந்திப்பு நிகழும் பண பற்றாக்குறையை சமத்தியமாக சமாளிப்பீர்கள் தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும் வாங்குவீர்கள் வியாபாரத்தில் பங்குதாரரின் பிரச்சனையை படிப்படியாக தீரும் உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும் உழைப்பால் போராடி உயரும் நாள் கண்ணீர் ராசி பணப்புழக்கம் அதிகரிக்கும் பிள்ளைகளால் சமூக அந்தஸ்து உயரும் எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும் வாகன வசதி பெருகும் நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள் வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள் உத்தியோகத்தின் தலைமைக்கு நெருக்கம் திடீர் யோகம் கிட்டும் நாள் துலாம் ராசி நேர்களே உங்களின் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள் சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும் கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும் வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள் தன்னம்பிக்கை துளர்வடும் நாள் விருஷக ராசி நேர்களே திடீர் திடீரென்று எதையோ இழந்ததை போல் இருப்பீர்கள் தாயாரின் உடல்நிலை படிப்படியாக சீராகும் வியாபாரத்தில் வேலையாட்களிடம் கனிவாக பேசி வேலை வாங்குவீர்கள் உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள் தனுசு ராசி நேயர்களே திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும் பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள் சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும் கடன் பிரச்சனை கட்டுப்பாட்டிற்குள் வரும் வேற்று உதவுவார் வியாபாரத்தில் கமிஷன் வகைகளால் லாபம் நீங்கள் மகர ராசி நினைத்த வேகத்தில் சில வேலைகளை முடிக்க முடியாமல் தடை தாமதம் ஏற்படும் வாகனத்தை சீர் செய்வீர்கள் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை குறையும் உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைக்கழிக்கப்படுவீர்கள் சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாள் கும்ப ராசி நேர்களே குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள் அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு குறையும் சிக்கனமாக செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள் வியாபாரத்தில் வேலை ஆட்களை மாற்றுவீர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள் நன்மை நடக்கும் மீன ராசி நேர்களே சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலைகளை பகிர்ந்து கொள்வார்கள் அரசாங்க விஷயம் சாதகமாக முடியும் எதிர்பாராத சந்திப்பு வியாபாரத்தில் விஐபிக்கள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள் உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிடைக்கும் சிந்தனையுடன் செயல்பட்டு வெற்றி பெறும் நாள்